பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் அண்ணன் அகரமுத்தன் அவர்கள் வர கொஞ்சம் நேரமாகும். அதுவரை அமைதி காத்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மூஞ்சி சுமாராக இருந்தாலும் நான் ஓரளவு நன்றாகவே பாடுவேன். ஒரு தடவை என் பாடலை கேட்டு பாருங்களேன்.
யோ, சுத்துப்பட்டு 18 கிராமத்துல இருந்து அண்ணன் அகரமுத்தம் பாட்டை கேட்கத்தான் வண்டி கட்டி வந்திருக்கோம். யோ, பாட போற மூஞ்ச பாரு மூஞ்ச.
என்னையா ஆச்சு? என்னையா ஆச்சு?
அண்ணன் வராம சமாளிக்க முடியாது போல இருக்கு.
என்னையா ஆச்சு? முருகா
தம்பி, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
எப்படியா பொறுமையா இருக்கிறது? எப்படி பொறுமையா இருக்கிறது? அங்க கூட்டத்துல ஆள் ஆளு கத்திக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் போன நிலைமை என்ன ஆகும்? கொட்டகையை தீ வச்சு கொளுத்தி போடுவாயா.
தம்பி, அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது.
உனக்கு என்னையா தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? உங்க அப்பா வீட்டு சொத்துன்னு சொன்னா உனக்கு தெரியும். இது எங்க அப்பா வீட்டு சொத்துயா? எங்க அப்பா வீட்டு சொத்தை வித்து தொலைச்சு இந்த ஊருக்கு நான் கான்ட்ராக்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களை நம்பி நான் நாடகம் போட்டா கடைசியில எனக்கு என்னையா மிஞ்சும்?
தம்பி, தொண்டை கமரலா இருக்கு, சூடா கொஞ்சம் சுக்கு காப்பி கிடைக்குமா?
சுக்கு காப்பியா? சுக்கு காப்பியா? என்ன கொலகார நாய்க்கிடாத, என்ன கொலகார நாய்க்கிடாத.
கான்ட்ராக்டர் கோவப்படாதீங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அண்ணன் ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு வருவாருன்னு தெரியுமில்ல? அதனால புரோகிராம லேட் ஆரம்பிக்கலாம்ல.
ஆமாயா, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நேரத்துக்கு நாடகம் ஆரம்பிச்சோன்னு சொன்னா தொழிலு நல்லா விளங்கி போயா.
தம்பி கவலைப்படாதீங்க, இந்த இசை மாமணி கிங் காங்க்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்க, வாசிச்சு தூள் கிளப்பிட மாட்டேன் தூள்.
ஆமா, நீங்க வாசிச்சுட்டாலும்.
அண்ணன் வந்தாச்சு.
அதோ தம்பி வந்துருச்சு.
வாங்க வாங்க, வணக்கம்.
நாராயண நாராயண நாராயண.
வாரும் நாரதரே, என்ன விஷயம்?
முருகா, Tamil அழகா, செந்தில் குமரா, ஒரு மாம்பழத்துக்காக உன் தாய் தந்தையிடம் கோபித்துக் கொண்டு நீ இப்படி வரலாமா? அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா, இது தப்பையா?
நாரதரே, நீர் வருவீர் என்று யாம் எதிர்பார்க்கவில்லை. 1 2 3 என்று வரிசைப்படுத்தி பாட அவை பாட்டி வரவில்லை.
அந்த அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, கையில வச்சு இந்த குச்சியை வேற எவனோ புடுங்கிட்டு போயிட்டான், அதனால வர முடியல. இப்பொழுது நீர் உடனே கைலாசத்திற்கு வர வேண்டும். என்றுமே இல்லாமல் இந்த பூலோகத்தில் இப்பொழுது ஏகப்பட்ட பரபரப்பான ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் நீ தேவலோகத்திற்கு வந்து உன் தாய் தந்தையை சந்தித்து இது விஷயமாக ஒரு டிஸ்கஷன் செய்து ஒரு டிசிஷனுக்கு வர வேண்டும். ஆண்டி கோலத்தை கலைத்துக் கொண்டு என்னோடு வா.
நாரதா, நீர் என்ன சொன்னாலும் யாம் எடுத்த முடிவில் மாற்றமில்லை.
நாராயண நாராயண.
சங்கீதம் என்ன விலை?
தம்பி தம்பி, இன்னைக்கு மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நேத்து நாடக வசூல் எவ்வளவுன்னு கேட்கலையே, ரூபாய் 1000 தாண்டிடுச்சுங்க.
சும்மா வாயா தம்பி, வேறு பட்டி தொட்டி எல்லாம் பரவிருச்சுல. இவர் பாட்டுக்காக ஜனங்கள்லாம் ஓடியாரங்கல்ல.
ஒண்ணு மட்டும் நிச்சயமா சொல்றேன் தம்பி, நீங்க இந்த கம்பெனில சேர்ந்து பாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கெல்லாம் வயிறார சாப்பிடுறோம்.
ஐயா உள்ள வரலாங்களா?
ஐயா வீட்டுக்காரர் ஐயா, வாங்க வாங்க வாங்க.
ஐயா வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க?
சாப்பிடறதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஐயா, கிராமத்துல எங்களுக்கு இவ்வளவு பெரிய வசதி வீடு கிடைச்சதே நாங்க செஞ்ச பெரும் பாக்கியம். அது போகட்டும், வீட்டுக்கு என்ன வாடகைன்னு நீங்க சொல்லவே இல்லையே.
உங்களுக்கு என்ன பத்தி தெரியாது தம்பி, நான் உங்களோட பெரிய ரசிகன். இந்த ஊருக்கு எந்த கலைக்கூடு வந்தாலும் சரி, இடம் கொடுக்கறது நான் தான். எனக்கு அந்த பேரு தான் வேணும். நீங்க என்ன கொடுக்கறீங்களோ அதை நான் வாங்கிக்கிறேன்.
அதுக்காக வாடகைக்கு பதிலா 10 பேர் சம்பளம் கொடுக்க முடியும். தம்பி பார்த்து ஏதாவது கொடுக்கும்.
தம்பி ரொம்ப காமெடியா பேசுது.
அவர் காமெடியும் தான்.
அப்படியா?
சமயத்துல ஹீரோ போடுவோங்க.
அப்ப நான் வர்றேங்க.
வாங்க ஐயா.
தம்பி, இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து எல்லாம் நல்லபடியா நடக்குது. நம்ம காட்டுல மழை தான், வெளுத்து கட்டிடுவோம்.
வெளுத்து கட்டிடுவோம். யார் மிதிச்சது?
யார பார்த்து வெளுத்து கட்டுவேன்னு சொன்னா?
நான் பொதுவா சொன்னேன்.
என்ன பொதுவா சொன்ன? பொம்பளைங்களை பார்த்து வெளுத்து கட்டுவேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏ தம்பி,
எங்க நான் காதலிச்சிருவேன்னு உங்களுக்கு பொறாம.
யார் இவங்களை காதலிக்கிறது பொறாமையா? டேய், என்கிட்ட காதலிக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்காத தம்பி. நாம இந்த பொண்ணுகளை எப்படி பாதுகாத்து கொண்டு வர்றோம்? குரங்கு தன் குட்டியை அடி வயித்துல கவிட்டு வர்ற மாதிரி ஊர் ஊருக்கு நம்ம தப்பிச்சு கொண்டு வர்றோம். அந்த தாய் குலத்தை போய்
காலை குடிச்சிருவேன்.
அண்ணே சும்மா இருக்கண்ணே. நீங்க அவனை எத்துறத அவன் உங்களை திட்டுறத இதே வேலையா போச்சு கொண்டு இருக்கும். பேசாம இருக்க மாட்டா. இப்படி வந்து உட்காருங்கண்ணே. போங்கம்மா, நீங்க போய் சாப்பிட்டு சீக்கிரம் ஒத்திய பார்க்கணும்.
நீங்கள் பொங்கல் கண்ணின் மணிகளா? ஆஹா, அடடடடட, என்னமா வாசிக்கிறப்பா. உன் கையை கொண்டா, உன் கையை கொண்டாப்பா. இந்த அந்த கைய
அண்ணே என்ன வாசிக்கவே இல்லையே?
வாசிக்கலையா? அப்ப நேத்து வாசிச்சா இருக்குமோ?
தம்பி சால்ரா நல்லா இருக்குல்ல?
டேய் படுவா, இந்த சிக்னல் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அகரமுத்தனின் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியோர்களே, இன்றே காண வாருங்கள். உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தனின் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும். காண தவறாதீர்கள். பெரியோர்களே, தாய்க்குளமே.
கட்டழகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்பழம்.
ஐயோ, நேத்துக்கு நாடகத்துல முருகர் வேஷம் போட்டதே நீங்க தானே?
நானே.
மாமா, இந்த கலர் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துருங்க.
கொடுத்துறேன். இந்தாங்க.
கொண்டடா. நீயே ஒரு பேய் கலரு, உனக்கெல்லாம் ஒரு கலரா? இத கொண்டு வர ஒரு போட்டி நாய்.
ஒரு அழகான ரசிகை ஒரு நல்ல சிறந்த கலைஞனுக்கு கலர் கொடுப்பதில் என்ன தவறு?
ஓ, சுத்த தமிழா? பல்ல புடுங்கி வெளியே எறிஞ்சிருவேன். தம்பி, நான் அப்பவே சொன்னேன், நீ கேட்டியா? மாட்டுக்கு பதிலா இவனை கட்டு, மைக்கை என் கையில் கொடுன்னு. நீ தொழில மாத்தின, நாய் தொல்லை கொடுக்குது. பாத்தியா, ஊர் மேய ஆரம்பிச்சிருச்சு. ஏய், மைக்க குடுறாங்க, வண்டி ஓட்டுறா.
ஹை, சொர்ணா கட்ட மாட்டேன். போயிட்டு வரேன்.
உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீட் எழுதி கொடுத்து அனுப்புங்க.
ஏய் மயில், அண்ணா இந்தா சொன்னா கேளுங்க, உங்களுக்கு பொறாம கிடைக்கலன்னு.
உள்ள போ, உள்ள போ. நாயே, உனக்கு காதல் காதல், உள்ள போ, உள்ள போ.
ஐயா நாறுது கர்மம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, படித்தவர்களே, படிக்காதவர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, பாமர மக்களே, இன்று சுவாமி சங்கரதாஸ் கலைக்குழு வழங்கும் நவீன ஞானப்பழம் நகைச்சுவை நாடகத்தை கண்டுகளிக்க தவறாதீர்கள். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம். என்ன சங்கீதம் என்ன விலை? போலாம். தாய்மார்களே, நாடகத்தை காண தவறாதீர்கள். இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்துவிளக்கு, இரண்டாவது பரிசு தங்க மோதிரம்.
ஏய் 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 நில்லு, ஓடாத. ஏய், முழு பூசணிக்காய சோத்துல அமுக்குற மாதிரி தண்ணிக்குள்ளேயே முங்கிருக்கான்னு பாக்குறியா? நீ வெளியே வந்துதானே ஆகணும். வெளியே உன் ஜாகத்தை போட்டிடுறேன். நீ வெளியே வர்றியா இல்ல நான் இங்க வரட்டுமா?
என்னையா 6 மணி பொட்டி ராத்திரில கொட்டகையில கூத்து, பகல்ல பொம்பளைங்க குளிக்கிற இடத்துலயா? இன்னொரு தடவை பார்த்தேன் மிருதங்காடின்னு ஒண்ணு தெரியுமில்ல, அதை உன் உடம்புல வாசிச்சிருவேன், ஜாக்கிரதை.
சீ, வேளா வேலைக்கு கொட்டிக்கிறதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. மானம் கட்டு சாப்பாடு.
அத்தை குழம்பு ஊத்து,
டேய் மெதுவா முழுங்குடா, விக்கிக்க போகுது.
சீக்கிரம் ஊத்து.
ஆமா, பைத்தியக்கார பயலா இருந்தாலும் எடுபடி வேலையெல்லாம் செய்யற. எடுபட்ட பயல.
உப்பு பத்தல.
உப்பு சூடு சொரண இருக்கிறவங்க தான் உப்பு போட்டு திங்கணும். திங்கிற சோத்துக்கு நாயாவது வீட்டை சுத்தி வருது. ஆனா அங்க வாய்க்கு ருசியா தின்னுட்டு ஊர் மேயுது. ஒரு நாளைக்கு இல்லாட்டாலும் ஒரு நாளைக்கு இழுத்து வச்சு நறுக்கி போடுற அந்த நாக்க.
என்ன சத்தம்?
எல்லாம் என் தலைவிதி. யாருகிட்ட சொல்லி அழுவேன்? அப்பவே எங்க அப்பா ஆத்தா கிட்ட கேட்டேன், காலு நிலம் இல்லாத அந்த பயலுக்கு என் கையை பிடிச்சு கொடுக்குறீங்களேன்னு. சொந்த விட்டு போக கூடாதுன்னு சொத்தோட அந்த மழுமட்டுக்கு என் கையை பிடிச்சு கொடுத்தாங்க. இந்த முகர கட்டைக்கு ஒரு பொண்டாட்டி பத்தாதுன்னு ஊருக்கு வெளியே இன்னொரு சக்காத்தி அவளையும் அவன் மகளையும் வெட்டிட்டு வா, சொத்தை அழிச்சாவது உன்னை காப்பாத்துறேன்னு நான் சொன்னேன். நான் பெத்த மவனே, நீ கேட்கலையாடா, நீ கேட்கலையே. நல்லா கொட்டிக்க,
ச்சே, என்ன முறைக்கிறீங்க? ஆத்தா சொன்னதுல என்ன தப்பு? காலையில ஆத்தங்கரையில கூத்தாடி பையனோட உன் பொண்ணு கூத்தடிச்சது நானே பார்த்தேன். ஒரு நேரத்துக்கு முன்னாடி உன் பொண்ணு காலை உடைச்சு வைங்க, இல்ல நானே பின்னிருவேன், ஜாக்கிரதை.
நிக்காதே, உடனே கிளம்பிடுமே. அல்ல இது உன்னை அம்மையில வச்சு நச்சு போற நச்சு. இரு, எங்க போவே?
அம்மா, நீயும் வந்து ஆட.
நீ ஆடுறா கண்ணு, அம்மா வேலையா இருக்கல்ல.
போம்மா.
ஏய், ஆம்பளை வந்திருக்கண்டி. ஆத்தாளும் பொண்ணு என் மானத்தை வாங்கணும்னு போட்டி போட்டு அலையிறீங்களா? நாடகத்துல வேஷம் போட்டு பாடிக்கிட்டு இருந்தவதானே நீ. ஏதோ ஆசைப்பட்ட குத்தத்துக்காக உன்னை வச்சுக்கிட்டு இருந்தேன். வயித்துல உண்டாயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். அப்பவே கலைச்சிடுன்னு சொன்னேன். கேட்டியாடி? கேட்டியா? இன்னைக்கு கூத்தாடியோட சேர்ந்து இவ கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆத்தா புத்தி ரத்தத்தோட கலந்துருக்கு. போவியா?
ஐயோ வேண்டாங்க, அவளை அடிக்காதீங்க, அவளை அடிக்காதீங்க. குடிச்சிட்டு வந்து ஏங்க இப்படி கலாட்டா பண்றீங்க?
ஏண்டி நீ இன்னும் அழகா தாண்டி இருக்க.
விடுங்க. ஐயோ என்னங்க இது? வேண்டாங்க வேண்டாங்க.
ஐயா, அவ கிடக்க, நீ வா.
ஐயோ என்னங்க இது?
என் கண்ணு இல்ல.
விடுங்க. ஐயோ விடுங்க.
வாடிண்ணா, வாண்ணா.
ஐயோ என்னங்க கொஞ்சம் கூட அறிவில்லாம.
என்னடி அறிவை?
பக்தையே, அரச மரத்தடி பிள்ளையாருக்கு அனுதினமும் அர்ச்சனை செய்து கோலம் போட்டு பூ போடுகிறாய்.
உன் மனசுக்கேத்த நல்ல கணவனை வேண்டுகிறாய் என்பதை நாங்கள் அறிவோம்.
உமது பக்தியை மெச்சினோம், இருப்பினும் ஒரு குறை உண்டு.
உமது பாதமலரால் ஒரு பரதத்தை ஆடிக்காட்ட வேண்டும் என்பது எங்கள் அவா. சபாஷ், பக்கவாத்தியங்கள் தயாரா? ஆரம்பமாகட்டும். சபாஷ், தாளம் தப்பாமல் மிக அற்புதமாக ஆடினாய். உன் பொற்கரங்களால் பூவை அள்ளி விநாயகருக்கு போடு. தங்கள் உத்தரவு.
துரத்தி துரத்தி வந்து எனக்கு தொல்லை கொடுக்குறியே, யார் மணி? சுத்துப்பட்டு கிராமத்துல இருக்கிற எல்லாருமே என் பாட்டை வண்டி கட்டி வந்து கேட்கறாங்க. ஆனா நீ சங்கீதம் என்ன விலைன்னு கேட்டு என்னை அவமானப்படுத்துற. உண்மையை சொல்லு, என் மேல உனக்கு அப்படி என்ன கோபம்? ஆமா, நீ பேச மாட்டியா? ஊமையா? இந்த பாரு, இன்னைக்கு இந்த இடத்துல உன்னை பேச வைக்காம நான் உன்னை போக விட மாட்டேன்.
ஏய் நில்லு.
எலோய், இந்த துரை பேரை சொன்னா ஊர்ல அழுகுற குழந்தை கூட வாய மூடும். ஏற்கனவே எச்சரிச்சிருக்கேன், ஆள் தெரியாம விளையாடிட்டு இருக்க. 6 மணி பொட்டி நொறுங்கிடும், ஜாக்கிரதை.
என்ன அது ஒரே மர்ம கதையா இருக்கு.
என்ன நாத்தம்! அடேங்க அப்பா, தேவலோகத்துல வர மாதிரி ஒரே புகை மண்டலமா இருக்கு. என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருட்டு குடிக்கிறதுக்கு என்னன்னே காரணம்
தம்பி? புண்பட்ட இந்த மனசு புகைப்பிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும்.
சொல்லுங்க.
அப்போ எனக்கு 19-20 வயசு இருக்கும்.
ஓஹோ,
கண்ணன் கைகாலெல்லாம் குண்டு குண்டா இருக்கும்.
யாருக்கு? உங்களுக்கு?
அப்போ பத்தினி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்திச்சேன். முதல் பார்வையிலேயே லவ் வந்துடுச்சு.
நாதாரி நாய, இவனுக்கெல்லாம் ஒரு பிளாஷ்பேக், அதை நீ உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிற.
என்ன என்ன அடிக்கிறீங்க?
எங்கேயோ பொட்டி கடைக்கு முன்னால் இருக்கிற துண்டு சுருட்டை எல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டுட்டு பிளாஷ்பேக் பிளாஷ்பேக் நீ சொல்ற.
ஐயோ, ஏய் ஆவடையப்பா,
நீ டேய் பேர் பேர் சொல்றான்டா இவன், அப்படியே மிதிச்சு போடுவேன். டேய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வரமாட்டேங்குதேடா.
அதையும் ஏன் அப்படி சொல்றீங்க?
நீ தான்டா எமனுக்கு சொந்தக்கார.
அப்ப கழுத்து நிச்சிருவா
போடா.
முதல்ல அவங்க கழுத்துல சொல்லுறான்.
எலும்பு கூட உடஞ்சிரும் விடுங்கண்ணே.
அண்ணே அண்ணே, என்ன அது நாடக கம்பெனியா சர்க்கஸ் கம்பெனியா? கையப்படுங்கண்ணே. என்னாச்சு?
சுருங்கின பலூன் மாதிரி இருந்துகிட்டு இவெல்லாம் பிளாஷ்பேக் சொல்றான்ப்பா.
ஏண்ணே அந்த கோஷியை பத்தி தெரியும்ல, ஏன் அவங்களோட பேச்சு கொடுக்குறீங்க? ஆமா, நாளைக்கு சத்தியவான் சாத்த நாடகம் போடுறோம், புது நாடகம் போடுற அன்னைக்கு நான் புது ஜிப்பா போடுன்னு தெரியும்ல, ஜிப்பா தச்சிட்டீங்களா?
வெட்டி வச்சிருக்கேன் தம்பி. அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கையை ஒடிச்சிட்டானுங்க.
நான் எங்கிட்ட உடைச்சேன்?
டேய், இதுக்கு பேர் கையாடா? உடைக்கிறதுக்கு என்னடா இருக்கு? எலும்பு கூடாது, கொஞ்சம் கனமா இருக்கு.
ஆவடையப்பா, என் இனத்தை பத்தி அனாவசியமா தப்பா பேசுன எனக்கு கேட்ட கோபம் வரும்.
இந்த பாருங்கண்ணே, உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. வெட்டின துணியை கொடுங்க, நான் வேற எங்கேயா தச்சுக்கிறேன். எப்படியோ போய் தொலைங்க. தங்கச்சி கொஞ்சம் நில்லுமா, இங்க தைய கடை எங்க இருக்கு?
எதுக்கு கேக்குறீங்கன்னு எனக்கு புரியுது.
என்ன ஒரு மாதிரியா பதில் சொல்ற? எதுக்குமா கேட்பேன்? சட்டை தைக்கத்தான்.
அப்படின்னு நீங்க சொன்னா நாங்க நம்பிடுவோமா? எழுத்து விடுதான்.
எதிர்த்த வீட்லையா? இது கிண்டலுக்கு சொல்றியா இல்ல நெசமா சொல்றியா?
அட நெசமா தாயா.
இந்தாங்க,
யார் நீங்க?
எதிர்த்த வீடுதாங்க, நீங்க உட்காருங்க. இன்னைக்கு என் மனசுக்கிற குழப்பத்தை யாருக்கிட்ட கூடி தீர்த்துறணுங்க. ஊருக்குள்ள கேள்வி கேட்டா யாருமே சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா அதை விடுங்க, காலங்காத்தால ஆத்தங்கரைக்கு சாதகம் பண்ண போனா யாரோ ஒரு பொண்ணு வந்து கண்டம் பண்ணி கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ஊரே ஒரு மாதிரி இருக்கும் போல் இருக்கே.
இதையெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
அதானே, இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்? வந்த வேலையை மறந்துட்டேன் பாருங்க. என் பேர் அகரமுத்தன், சுவாமி சங்கரதாஸ் நாடகக்குள்ள பின்பாட்டு பாடுறவன், கேள்விப்பட்டிருப்பீங்களே?
நான் நாடகம் புதுசா அரங்கேற்றம் பண்ணேன்னா அன்னைக்கு புது ஜிப்பா தச்சு போறது வழக்கம். இன்னைக்கு சாயந்தரத்துல தச்சு கொடுத்துட்டீங்கன்னா.
பொம்பளைங்களுக்கு ஜாக்கெட் மட்டும்தான் நான் தப்பேன்.
இல்லைங்க, துணியில வெட்டி வச்சிருக்கு. நீங்க ஏன் என்ன பிரத்தியா நினைக்கிறீங்க? உங்க தம்பி மாதிரி நினைச்சுக்குங்க.
சரி கொடுங்க.
இந்தாங்க. என்னங்க ஒரே தாகமா இருக்கு, கொஞ்சம் குடிக்க தண்ணி விடுங்க.
ம். அபிராமி, செம்பள தண்ணி கொண்டு வாமா.
மண்பானை தண்ணி கூட சொல்லுங்க. ஜிகுனாலாம் வச்சு நல்லா தச்சு கொடுங்க.
தண்ணி சாப்பிடுங்க.
தண்ணியே இளநீ மாதிரி இருக்குங்க.
அம்மா நீங்க போய் சாப்பிடுங்க, நான் தேய்க்கிறேன்.
யாரு நீயா?
ரொம்ப நாளாவே ஒரு ஜிப்பா தேய்க்கணும்னு எனக்கு ஆசை. இப்பதான் ஒரு அருமையான துணி கிடைச்சிருக்கு, தச்சு கத்துக்க வேண்டியதுதான். அம்மா நீங்க எந்திரிங்க.
ஐயோ வேணாங்க, நீங்க உட்காருங்க. நீங்களே தச்சு கொடுத்துருங்க. அவங்க வேணா ஏதாவது ஒரு கிழிஞ்ச துணியை தச்சு பழைய வைக்கிறட்டும்.
சாயந்தரம் தச்சு வைக்கிறேன், நீங்க போங்க தம்பி.
அதுக்கு இல்லைங்க, விலை கூடுன துணி வீணா போயிருமாருங்க, அதுக்காக தான் சொல்றேன்.
பயப்படாதீங்க தம்பி, நீங்க போங்க.
எப்படிங்க பயப்படாம போறது? ஆண்டவா, நாளைக்கு நாடகம் நடத்தின மாதிரி தானா? வர்றேங்க.
அம்மா நீங்க எந்திரிங்க.